Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயஹிந்த். ஆபரேஷன் சிந்தூர் பிறகு நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் மூவ்ஸ் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்றோம். அதுல முக்கியமான அப்டேட் ஒண்ணு, பாரத பிரதமர் மோடி அவர்கள் கட்ச் மாவட்டத்துல, குஜராத்தில் இருக்கக்கூடிய கட்ச் மாவட்டத்துல பேசின ஒரு பொது மேடையில பேசின ஒரு பேச்சு. அதே சமயம் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நம்மளுடைய சவுதிக்கு போய் அங்கிருந்து இந்தியா கிட்ட எல்லா விதமான பிரச்சனைகளும் எல்லா பிரச்சனைகளையும் பேசி தீர்க்க தயார் அப்படின்றது. ஸோ எல்லா பிரச்சனைகளும் அவங்க மீன் பண்றது பயங்கரவாதம் மற்றும் காஷ்மீர் மற்றும் சிந்து நதி நதிநீர் ஒப்பந்தம். ஸோ இப்போ இதை பத்தி நம்ம பேச்சுவார்த்தை நடத்த போறது கிடையாது. ரெண்டு நாட்டோடைய பிரதமர்கள், ஒன்னு டம்மி, நம்ம பிரதமர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங்கை கொடுத்துட்டு இருக்காரு. இது ரெண்டுத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஜியோ பொலிட்டிக்கல் மூவ் என்ன அப்படின்றது தெரியும். ஸோ இந்த இடத்துல அவர் பேசும் பொழுது ஒரு முக்கியமான பாயிண்ட் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஹைலைட் ஆச்சு. அந்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, செயின் சுக்ஸே ரொட்டி காவோ ஜிந்தகி ஜியோ வர்ணா கோலி தோ ஹே அப்படின்னு ஒரு ஹிந்தியில ஒரு வார்த்தை சொன்னார். என்ன மீனிங் அதுக்கு அப்படின்னா, என்ன மெசேஜிங் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன் வேலையை பாரு, உன் ரொட்டியை நீ சாப்பிடு, நிம்மதியா இரு. வேற ஏதாவது நினைச்சீங்கன்னா, இந்தியாவை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என் கையில புல்லட் ரெடியா இருக்கு அப்படின்றத அர்த்தம். இன்னும் சிம்பிளா நம்ம சொல்லணும் அப்படின்னா, மூடிக்கிட்டு ஒழுங்கா உன் வேலையை பாரு, ரொட்டிக்கே நீ சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்க, இந்த இடத்துல அதை மட்டும் பார்த்துக்கிட்டு நீ இருந்த அப்படின்ற போது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மீறி நீ ஏதாவது இந்தியாவை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன்னா உன்னை தொலைச்சிருவேன் அப்படின்றதான் அங்க இருக்கக்கூடிய மீனிங். ஸோ இந்த இடத்துல கான்டெக்ஸ்ட், இது இது ஒரு இந்த ஒரு லைனை மட்டும் மீடியா எடுத்து ரொம்ப ஹைலைட் பண்ணாங்க, அது வேற விஷயம். பட் இந்த ஃபுல் ஸ்பீச்ல நிறைய மெசேஜிங், பொலிட்டிக்கல் மெசேஜிங் இருக்கு. உலகத்துக்கு, இந்தியாவுக்கு, பாகிஸ்தானுக்குமே நிறைய மெசேஜிங் இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த இடம் ஃபர்ஸ்ட் ஏன் அவர் தேர்ந்தெடுத்தார்? கட்சில இந்த இடத்த அவர் ஏன் தேர்ந்தெடுத்தாரு? குஜராத்ல சூரத் இருக்கு, பல நகரங்கள் இருக்கு, அவருடைய சொந்த ஊரே இருக்கு. ஆனா இந்த இடத்த தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் டார்கெட் பண்ண சில முக்கியமான இடங்கள்ல கட்சோடைய ஏர்பேஸும் ஒண்ணு, விமான நிலையமும் ஒண்ணு. இதே விமான நிலையத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு யுத்தத்துல முதல் நாளே பாகிஸ்தானுடைய விமானப்படை கடுமையான தாக்குதல் நடத்தி இந்த விமான நிலையத்தை, இந்த ஓடுகளத்தை செயலிழக்க வச்சாங்க. அந்த ஓடுகளம் கம்ப்ளீட்டா சிதைஞ்சிருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய கிராமத்து பெண்கள்லாம் ஒன்று கூடி இராணுவத்தோட சேர்ந்து உடனடியா அந்த காலகட்டங்களில் வெறும் மண்வெட்டி கடப்பாறை எடுத்து அந்த ஓடுதளத்தை எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ரிப்பேர் செஞ்சு முடிச்சு அதை சரி செஞ்சு மீண்டும் இயக்கத்துக்கு கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போர் போர் வரலாறு இருக்கு. அந்த இடத்துல தான் இவர் பேசியிருக்காரு. அந்த ரெஃபரன்ஸையுமே அவர் கொடுக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எங்களுடைய வீரமங்கைகள் இருந்த இடம். அந்த பெண்கள் எல்லாமே இன்னைக்கு வயதானவங்க, அதுல நிறைய பேர் இறந்தும் போயிட்டாங்க. பட் அதுல பார்ட்டிசிபேட் பண்ண, அதுல பங்கெடுத்த இந்த வீராங்கனைகள் எல்லாரும் வந்து பிரதமரை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அந்த குங்குமம் பூ ஒரு சின்ன செடியை வந்து கொடுக்குறாங்க. அதை அவர் சொல்றதை நான் எடுத்துட்டு போய் பிரதமர் அலுவலகத்துல நட்டு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, பெண்கள் பாகிஸ்தானுடைய தாக்குதலை எதிர்த்து அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் எதுவுமே கிடையாது. எந்த விமானம் எங்க வேணா வரலாம். பாகிஸ்தானுக்கு ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய எல்லை மாவட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்சு. அந்த குண்டுமலைக்கு நடுவுல அங்க இருக்கக்கூடிய கிராமத்து பெண்கள் ஒரு மிகப்பெரிய வீரதீர செயலை சேர்ந்து அந்த விமானத்தளத்தை மீண்டும் ஜஸ்ட் ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இயக்கத்துக்கு கொண்டு வந்த அந்த வரலாற்று நிகழ்வை தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. அதே விமான நிலையத்தை இந்த முறை பைராக்தர் டிபி டூ ட்ரோனை வச்சு அவங்க தாக்குனாங்க, ஏவுகணைகளை வச்சு தாக்குனாங்க. அதை இந்தியாவுடைய விமானப்படை முறியடிச்சது. ஸோ ரெண்டு நிகழ்வும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த மேடை போடப்பட்டது பாகிஸ்தானை நோக்கி. ஸோ பொதுமக்கள், அவருடைய மாநிலம், ஒரு அரசியல்வாதி, அவருடைய வெற்றி கழிப்பு எல்லாமே இருந்தாலும் இதுல கிளியர் கட்டான ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங் இருக்கு பாகிஸ்தானுக்கு. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா கம்பாரிசன் கொடுக்கிறாரு. நாங்க நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம், எழுபத்தைந்து வருடமா உங்க நாட்டுல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு யோசிங்கன்றாரு. யாருக்கு சொல்றாரு? பாகிஸ்தானுடைய பொதுமக்களுக்கு. சோ இந்த இடத்துல இது நாள் வரைக்கும் இந்தியா பாகிஸ்தானோட ஸ்ட்ராட்டஜில இருந்த எல்லாருமே, எனக்கு தெரிந்த சில மூத்த அதிகாரிகள் இருக்காங்க, வயதானவர்கள் நீங்களாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க, பெரிய ஜம்பவான்கள் இருக்காங்க. எல்லாருக்குமே தாட் ப்ராசஸ் என்ன இது வந்ததுன்னா, பாகிஸ்தான் ராணுவம் தான் ஒரு கேடுகெட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷனு, இவங்கனாலதான் இந்த இடத்துல பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நவாஸ் ஷெரீப் வாஜ்பாய் அவர்கள் லாகூர் பயணம், அதன் பிறகு நடந்த கார்கில், ஆஹ் பல முறை பாகிஸ்தானுடைய சிவிலியன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், பெனாசிர் பூட்டோவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இந்தியாவோட ஒரு நட்புறவு வருன்ற போது அவங்களுடைய ராணுவம் ஏதோ செய்யுது, ஸோ ராணுவம் தான் ஃபாயில் போட்டேன். ஆனா அந்த பாலிசியை மோடி கம்ப்ளீட்டா மாத்திருக்காரு. இந்த இடத்துல அவர் பேசும்போது உங்க அரசும் உங்க ராணுவமும் பயங்கரவாதத்தை ஒரு லாபம் கொளிக்கும் தொழிலாக பண்ணி அவங்க கொளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு ரொட்டிக்கு வழி இல்லாம சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது அங்க மெசேஜிங். ஸோ ராணுவமும் அரசாங்கமும் இனிமே நம்ம பிரிச்சு பார்க்க போறது கிடையாது. ஏன்னா அந்த பாலிசியில் தான் நம்ம நிறைய ஏமாந்துருக்கோம். ராணுவம் ஒரு தாக்குதலை பண்ணுவாங்க, அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் யார் பிரைம் மினிஸ்டர் ஒரு டம்மியாரா இருக்காங்களோ அவங்க வந்து கையில காலில் விழுந்து இந்தியாட்ட அந்த பிரச்சனையை சரி பண்ணுவாங்க. இப்போ அதே தான் மோடி அவர்கள் இங்க பேசும்போது நவா ஷபாஸ் ஷெரீப் வந்து அங்க சவுதியில பேசுறப்பல நாங்க எல்லா பிரச்சனைகளையும் பேசி தீர்த்துக்கிறோம், இந்தியா கூட நாங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாருன்ட்டு. ஒருத்தன் போய் கிள்ளி விடுவான், இன்னொருத்தன் போய் மருந்து விடுவான். ஸோ இந்த பாலிசி இனிமே இங்க செல்லாது அப்படின்றதுதான் ராணுவத்தையும் அரசையும் ஒரு சைடு வச்சுட்டு அவங்களுடைய மக்களை இன்னொரு இது வைக்கிறாரு. ஒரு மக்களுடைய ஈகோவை ஹர்ட் பண்றாரு பாகிஸ்தான் மக்களோட, நீ என்ன நிலைமையில இருக்கன்னு பாருங்கடா நீங்கெல்லாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது அவர் கொடுக்கக்கூடிய மெசேஜிங் என்னன்னா, மக்களாகிய நீங்க தான் முன்னுக்கு வரணும். பயங்கரவாதம் அப்படின்றது ஒரு கேன்சர், இது ஒரு தீராத ஒரு நோய். இது இந்த நோயிலிருந்து நீங்க மீண்டு வரணும்னா உங்க அரசாங்கத்தையும் இராணுவத்தையும் நீங்க கேள்வி கேட்கணும். அவாம் அப்படிங்கிறாரு, பொதுமக்கள் அப்படின்றாரு. அதன் பிறகு நவ் ஜவானோன்றாரு, உங்களுடைய இளைஞர்கள், பாகிஸ்தானோட இளைஞர்கள் இதை முன்னெடுக்கணும்ட்டு. பாகிஸ்தான் அவங்களுடைய பிறப்பு சதவீதம் அதிகமா இருக்கிறதுனால ஒரு நம்மளோட ஒரு யங்கான கண்ட்ரி, இளைஞர்கள் அதிகமா இருக்கக்கூடிய கண்ட்ரி. ஸோ நேரடியா இந்திய பிரதமர் அவங்க மக்கள்கிட்ட அந்த கேள்வியை கேட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பா இளைஞர்களை தூண்டி விடுறாரு. நல்லா கவனிங்க, இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட காணொலியில ஆஹ் அசீம் முனீரோடைய அந்த அஞ்சு ஸ்டார் தோல்ல இருந்தாலும் அந்த அஞ்சு முக்கியமான ப்ராப்ளம், கழுத்தை நெரிக்கக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தோம். அதுல ரொம்ப ரெண்டு ரொம்ப முக்கியமானது ஒண்ணு, அங்க இருக்கக்கூடிய டெமோகிராஃபி, அதாவது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க யாருக்குமே எந்த வேலையுமே இல்லை, எல்லாமே இலிட்ரேட்ஸா இருக்கிறாங்க. இன்னொன்னு அந்த நாட்டுடைய பொருளாதாரம். இந்த ரெண்டை குறி வச்சுதான் பிரதமர் மோடி அவர்கள் இந்த இடத்துல அந்த பிள்ளையார் சொல்லியே போடுறாரு. ஸோ பாகிஸ்தான் உள்ள இருந்து உடையணும் அப்படின்றதுதான் அவருடைய விஷனாவும் இருக்கு, அவருடைய கணிப்பாவுமே இருக்கு. அதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்றதுக்கு இந்த வார்த்தையை அவர் சொல்றாரு. நேற்று வரைக்கும் நான் பாகிஸ்தான் மீடியாவை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுடைய முப்பது முப்பத்தி ரெண்டு சேனல்ல மத்தியானம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க ஷபாஸ் ஷெரீப் வெளிநாடு போனது, இவங்களுடைய அந்த தோத்த தளபதி தன்னைத்தானே ஃபீல்டு மார்ஷலாக இருந்த அசீம் முனீர் இந்த முட்டா பைய துருக்கிக்கு போனது, துருக்கியில போயிட்டு எர்தவானை பார்த்ததெல்லாம் போயிட்டுச்சு. மோடி அவர்கள் இந்த பேச்சை பேசின பிறகு இதை அவங்க பயங்கரமா விவாதிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ கம்ப்ளீட்டா இந்த விவாதம் அப்படின்றது அவங்க எதிராக தான் பேசுவாங்க, அது வேற விஷயம். ஆனா மக்களுக்கு அந்த வாய்ஸ், அவர் பேசின டோன் அப்படின்றது இந்திய மக்களுக்கு அவர் ஆக்சுவலா பேசல, பாகிஸ்தான் மக்களுக்கு அவர் பேசினார். அந்த டோன், அவர் கொடுத்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் எந்த இடத்துல யாருக்காக அவர் பிரயோ பிரயோகிச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிந்திக்கள், அங்க இருக்கக்கூடிய பஞ்சாபிகள், அதாவது பொதுமக்களுக்காக பேசப்பட்ட வார்த்தைகள். அது ஒரு குஜராத்தியும் பஞ்சாபியும் பேசிக்கிட்டாங்கன்னா எப்படி பேசுவாங்களோ அதே இதுல பேசுறாரு. அதே மாதிரி அவர் கட்சி மொழியிலையும் பேசினார். கட்சி அப்படின்றது ராணா கட்சியோட அங்க லோக்கல்ல பேசக்கூடிய மொழி. அந்த இடத்துல நம்மளுடைய பெண்கள் எந்த அளவுக்கு வீரமா இருந்திருக்கிறாங்க அந்த காலகட்டங்கள்ல, இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் இந்த காலகட்டங்கள்லயும் அப்படின்றத வலியுறுத்துறாரு. ஸோ நாடு அப்படின்றது நம்மளுடைய பாதுகாப்பு வெறும் ஆயுதங்களை மட்டும் வைத்து கிடையாது, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய வேல்யூஸ், நம்ம எதுக்காக இந்த நாட்டுல இருக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு அடிப்படை காரணம் இருக்கு. அதை ரொம்ப தெள்ள தெளிவா சுத்து ரொம்ப தெள்ள தெளிவா சுட்டி காமிக்கிறார். அதன் பிறகு அவர் கம்பாரிசன் நீங்க நல்லா எடுத்தீங்க, இதுல ரெண்டு வார்த்தை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, நாங்க முன்னேறோம் அப்படின்ற போது வீட்டுக்கு லக்ஷ்மி வந்துருச்சுப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வர நமக்கு வந்து செல்வம் வரணும், அறிவு வரணும் அப்படின்ற போது ஒரு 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 சடங்கு நமக்கு இருக்கு. அதே மாதிரி அதே ஒரு பெண் தெய்வத்துக்கு பத்ரகாளின்ற உருவமும் இருக்கு. இது ரெண்டையும் உண்மைப்படுத்தி இன்டைரக்டான ஒரு மெசேஜ் இங்க கொடுக்குறாரு, நாங்க எப்ப எங்க மக்கள் நினைச்சா என்ன பண்ண முடியும் அப்படின்றத. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வெற்றி கழிப்பு, அதுல அவர் அவருக்கே உண்டான அந்த நக்கல் இருக்கும். அவர் வெற்றி ஸ்பீச் ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி பேசினாலும் பிரதமருக்குன்னு அவர் நல்லா பார்த்தவங்களுக்கு தெரியும். அது அவங்களுடைய விமான நிலையங்கள் எல்லாமே ஏர்பேஸ் எல்லாமே இன்னமும் ஐசியூல இருக்குன்றாரு. இது ஏன் அவர் சொன்னாருன்னா, அன்னைக்கு காலையில தான் ஷபாஸ் ஷெரீப் அங்கிருந்து நூர்கான் விமான நிலையத்திலிருந்து பிளைட்ல டேக் ஆஃப் பண்றாப்புல. அந்த ரன்வே இன்னும் சரியாகல, சேட்டலைட் இமேஜரி கிளியரா காமிக்குது. ஷார்ட்டர் டேக் ஆஃப்ன்ற யுக்தியை பயன்படுத்தி பைலட் அந்த நீண்ட ரன்வேல இல்லாம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஷார்ட் டேக் ஆஃப் பண்ணி கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டு அந்த ரன்வேவை காமிக்காம அந்த விமானத்தை மட்டும் காமிச்சு பாகிஸ்தானுடைய ஊடகங்கள் செய்தி போட்டாங்க. ஸோ அவங்க என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, நாங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நூர்கான் ஏர்பேஸ்லாம் நாங்கள் இயல்பு நிலைக்கு வந்துருச்சுன்ட்டு. ஆனால் உண்மை அது கிடையாது. அதை தான் இவர் கரெக்டாக அந்த நியூஸ் ஹெட்லைனை பார்த்துட்டு இவங்களுடைய மிலிட்ரி பேசஸ்லாம் இன்னும் ஐசியூல தான் இருக்கு, குறிப்பாக இவங்களுடைய விமான தளங்கள் இன்னும் ஐசியூல இருக்குன்றாரு. ஏன்னா பாகிஸ்தான் இந்தியாவுடைய இந்த யுத்தத்துல ஹைலைட் ஆனதே பாத்தீங்கன்னா அவங்களுடைய விமானப்படையும் நம்மளுடைய விமானப்படையும் தான். ஸோ அந்த இடத்துல ஒரு தெளிவான மெசேஜிங்க கொடுக்குறாரு. இவங்க பண்ண சொல்லி அவங்க நாட்டு மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பொய்யும் ரொம்ப தெளிவா அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது இது எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்றது தெரியும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களை நாங்க எந்த அளவுக்கு அடிச்சு அடிச்சு நொறுக்கி இருக்கிறோம் அப்படின்ற மெசேஜையும் அவங்க கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய இன்னொரு ஓமை, நாங்க டூரிசம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பஹல்காம்ல இருந்தது எல்லாருக்குமே தெரியும், சுற்றுலா போனவங்க. நீங்க டெரரிசத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே பஹல்காம்ல இந்த கோழைத்தனமான தாக்குதல் நடத்தி அங்க இருக்க வந்த தீவிரவாதிகள் அப்படின்றது தெரியும். ஸோ நாங்க டூரிசம் ப்ரொமோட் பண்றோம், நீங்க டெரரிசம் ப்ரொமோட் பண்றீங்க, உங்க நாடு எப்படி உருப்படும் அப்படின்ற கேள்வியை அவர் பொதுமக்களுக்கு வைக்கிறார். ஸோ அடிப்படையா நீங்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மேஸ்லாஸ் தியரி ஆஃப் ஹைரார்கின்னு சொல்லுவோம். அதுதான் பாலிடிக்ஸ், அதுதான் எல்லாமே. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாலும் சரி, சுவாசிக்க காற்று, உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க இடம், இது ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை. அந்த இடத்திலேயே பாகிஸ்தானுக்கு இப்ப மிக முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அந்த பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கு மேல இருக்கக்கூடிய பிரமிட்ல மேல இருக்கக்கூடிய என்னுடைய நாடு, என்னுடைய குடும்பம், செக்யூரிட்டி, இது எல்லாமே அடுத்ததுதான். அந்த பாயிண்ட்டை தான் குறி வச்சு அவரு ஹிட் பண்றாரு, இந்த இடத்துல தான் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது அவர் சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, கோலித்தோ ஹே மேரே பாஸ் அப்படின்றது எங்கிட்ட குண்டு ரெடியா இருக்குப்பா அப்படின்னு சொல்றது உலக நாடுகளுக்கும் தெளிவான மெசேஜிங். இனி இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை இந்தியா பார்த்துட்டு பொறுமையெல்லாம் இருக்காது, உள்ள வந்து நீ ஏதாவது பண்ணனா மீண்டும் மிலிட்ரி ஆக்ஷன் தான், இதோட கடுமையான ஆக்ஷன் தான்ட்டு. ஏன்னா உலக நாடுகள் எல்லாமே திரும்பவும் இந்தியா இந்தியாட்ட வந்து இந்தியாவும் பாகிஸ்தானையும் ஒரே பிராக்கெட் வச்சு இல்லை நீங்க சண்டை போட்டுக்காதீங்க சண்டை போட்டுக்காதீங்கன்றதுக்கு உலக மக்கள் நாடுகளுக்குமே ட்ரம்ப் உட்பட எல்லாருக்குமே தெளிவான மெசேஜிங் என்னன்னா, கிராஸ் பார்டர் டெரரிசத்துக்கு நாங்க திரும்ப கொடுக்குற அடின்றது பாகிஸ்தானுக்கு உள்ளதான் இருக்கும், இனிமே நம்ம எல்லையில இருக்கக்கூடாதுன்ட்டு. ஸோ அந்த மெசேஜிங் பாகிஸ்தானுக்கும் கொடுக்குறாரு, குளோபலாவும் கொடுக்குறாரு. அதன் பிறகு அவருடைய ஸ்பீச்ல இருந்த சில முக்கியமான எசன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய வெற்றி என்ன, நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம், நாட்டோடைய வெற்றி பயணம் என்ன, பெண்களுடைய பங்களிப்பு என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே சமயம் பாகிஸ்தானே அவர் கலாய்க்கிறது. அப்போ உங்க ரேஞ்சு வேறடா, நீங்க எல்லாம் உங்களோட அளவு உயரம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, ஒருத்தனை கூப்பிட்டு இதுதான் நீ ஆடாதரப்பா ராஜா, ரொம்ப ஆடாத, நீ உன் அளவு உயரம் இதுதான் சொல்லிட்டு அதை பாகிஸ்தானோடைய பொதுமக்களுக்கு அவர் கொடுக்குறாரு. ஸோ இதுல நீங்க ஃபியூச்சர் என்னவா இருக்கும், என்ன பாலிசி நம்ம அடாப்ட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானுடைய அரசு, அதாவது அந்த நான் ஐந்து குடும்பங்கள், பூட்டாவோட குடும்பம் ஒண்ணு, ஷரீஃபோட குடும்பம் ஒண்ணு, அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய இன்னொரு மூணு அரசியல் கட்சிகள், இவங்க எல்லாமே சின்ன சின்ன குடும்ப கட்சிகள், இவங்களையும் பாகிஸ்தானோட ராணுவத்தையும் இந்தியா பிரிச்சு பார்க்க போறது கிடையாது. அப்ப இவங்க இல்லாம யாரு பேச்சுவார்த்தை இந்தியாட்ட நடத்த முடியும்? ஒண்ணு அவங்க அரசாங்கம் நடத்தணும், இல்ல ராணுவம் நடத்தணும். ரெண்டுத்தையுமே இந்தியா ஏத்துக்க போறது கிடையாது. அப்ப அந்த நாட்டுல ஒரு புரட்சி ஏற்பட்டு ஒரு மாற்றம் ஏற்படுற வரைக்கும் இந்தியா பாகிஸ்தானோட பேச போறது கிடையாது. இதுதான் உள்ள இருக்கக்கூடிய டீப் மெசேஜ். ரெண்டாவது, மக்கள் ஆகிய நீங்க, அதாவது பாகிஸ்தான் மக்கள் ஆகிய நீங்க இதுக்கப்புறமும் திருந்தாம உங்க அரசாங்கத்தையும் உங்க ராணுவத்தையும் விட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொட்டிக்கே நாளைக்கு, அதாவது உங்களுடைய ஒரு ஒருவேளை சோத்துக்கே நீங்க சிங்கி அடிக்கக்கூடிய நிலைமை வந்துடும் அப்படின்றத அவங்களுக்கு ஒரு உணர்த்தக்கூடிய மெசேஜ். அப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு புரட்சியை நோக்கி போகுங்க அப்படின்றதுதான். ஸோ இந்தியா அபிஷியலா இனி பாகிஸ்தானை உள்ள இருந்து உடைக்கிறதுக்கான வேலையை செய்ய போகுது. அது ஏற்கனவே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மக்களுக்கு உண்டான இதை நம்ம ஹைலைட் பண்ணி காமிக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல இது ஒரு பிள்ளையார் சொல்லி அவர் அபிஷியலாவே போட்டிருக்காரு. இனிமே இந்தியாவுடைய எல்லா அரசியல் நிகழ்வுகளுமே இதை மையப்படுத்தி தான் நம்ம இந்தியா பாகிஸ்தான் உறவுல டிரான்ஸ் போக போறோம். குறிப்பா இப்ப இந்த எம்பிஸ் வெளியில போனாங்க, நிறைய கிரிட்டிசிசம் இருக்கு, எதுக்கு இவங்கெல்லாம் சு- இலவச சுற்றுலாக்கு போனாங்களா அப்படிலாம் கிடையாது. ரெண்டு மூணு அதுல இருக்கக்கூடிய மக்களவை உறுப்பினர்களை எனக்கு பர்சனலாவே தெரியும். அவங்க இப்ப எடுத்துட்டு போனது குறிப்பா மூன்று தலைவர்கள்ல எம்பிஸ் நான் குறிப்பிட்டு சொல்லணும் இங்க. ஒண்ணு அசாதுதீன் ஓவைசி அவர்கள், ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டை அவருக்கே உண்டான பாணியில வளைகுடா நாடுகள் எல்லாத்துலயுமே அவர் இன்னைக்கு தலையங்கத்துல இருக்கிறாரு. என்ன நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானை அந்த அளவுக்கு வறுத்தெடுக்கிறதுக்கு இங்கே யாருமே இல்லை அப்படின்றத நிதர்சனமான உண்மை. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நம்மளுடைய சசி தரூர் அவர்கள். ஏன்னா வெளிநாட்டுல மேலை நாடுகள்ல அவங்க பேசக்கூடியதுக்கு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் முப்பது வருட காலம் தன்னுடைய வெளியுறவுத்துறையில இருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை ரொம்ப அசால்ட்டா ட்ரம்ப்பை பத்தி கேள்வி கேட்கும்போது, ட்ரம்ப் நான் எல்லாம் ஓகே தான், எல்லாமே கரெக்டு தான், ட்ரம்ப் ஒரு ஒரு கேனத்தனமான பேச்செல்லாம் பேசுவாருன்றதை இன்டைரக்டா அவரோட ஸ்டைல அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரஷ்யா பயணம் சென்ற நமது கனிமொழி எம்பி அவர்கள், அவங்க கூட சேர்ந்த எம்பிஸ், குறிப்பா ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி கேப்டன் பிரிஜேஷ் சௌட்டா அவர்கள், இவங்க உடைய அந்த ப்ரொஜெக்ஷன் அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவா இருந்தது. குறிப்பா ரஷ்யா பயணத்துல அவங்க போய் ரஷ்யாக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதன் பிறகு மகாத்மா காந்தி அவர்களுடைய சிலை இருந்துச்சு, அதற்கு மலை தூவி மலர் தூவி இது பண்ணிட்டார். ஸோ நம்மளுடைய அமைதி அப்படின்றது நம்மளுடைய அடிப்படை இது. ஆனா எங்களை சீண்டுனா அப்படின்றதுல ஒரு தெளிவான பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கு. எழுபத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை பல பல தாக்குதல்கள், கடுமையான சூழல்கள், பாராளுமன்ற தாக்குதல், இது எல்லாத்துலயுமே இந்த நிகழ்வை எடுத்து கிளாத்து பார்த்தீங்கன்னா இருபது வருடமா இந்த இதை நான் பார்த்துட்டு வர்றதுனால நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த அளவுக்கு அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லாருமே ஒன்னா இருந்து இந்தியாவில பேசினதா சரித்திரமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய அரசியல் கட்சிகள் அதோட சேர்ந்த தலைவர்கள் ஒரே கோட்டில் நிற்கிறாங்க. மக்களாகிய நாமும் ஒரே கோட்டில் நிற்கிறோம். ஒரு சில அறிவாளிங்க இந்த I'm sorry Pakistan gang இவங்களெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் மக்கள் ஆகிய நாம் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே ஒரே கோட்டில் நிற்கிறோம். இது இந்த அலைன்மெண்ட் பாத்தீங்கன்னா வரலாற்றுல வெகு சில டைம்ல தான் நடக்கும். நிச்சயமா நம்ம எவ்வளவு ஒரு உறுதியா ஒன்றுபட்ட ஒரு நாடா நம்ம இருக்கிறோம், நம்மளோட வேற்றுமைகள் ஆயிரம் இருந்தாலும் நம்ம ஒன்றுபட்டு இருக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய சான்றது. இதை தான் அவர் மேடை போட்டு பாகிஸ்தானை நோக்கி பேசினது. ஸோ போர் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை நம்ம பாகிஸ்தானை நோக்கி எடுக்க போறது கிடையாது. போர் அப்படின்றது நமக்கு தேவையில்லாம நம்ம நாட்டை சைனாவுடைய அந்த வியூகத்துல போய் சிக்கக்கூடாதுன்றதுல பிரதமர் ரொம்ப தெளிவா இருக்கிறார். ரொம்ப நல்ல விஷயம் அது. ஆனா பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத செயலை செஞ்சதுன்னா போன முறை கொடுத்தது ஆறு பில்லியன் டாலர், ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கான லாஸ். இந்த முறை அதை விட கடுமையா இருக்கும் அப்படின்றது. அவங்க அரசுக்கும் இராணுவத்துக்கும் வேற்றுமை கிடையாது அப்படின்னு அவங்களை தனியா பிரிக்கும் பொழுது அங்க இன்னொரு மிலிட்ரி மெசேஜுமே இருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கவங்களுக்கு நல்லாவே புரியும். அடுத்த முறை இந்தியா தாக்குதல் நடக்கும் பொழுது அவங்க இராணுவ தளபதிகளையும் குறிவைக்கும், அந்த இராணுவ தளபதிக்கு கீழே கைப்பாவையா செயல்படக்கூடிய அவங்கள அரசியல் தலைவர்களையும் குறிவைக்கும். ஆனா நம்ம மக்களை குறிவைக்க மாட்டோம். பாகிஸ்தான் மக்களை நம்ம எந்த காலத்துக்கும் நம்ம குறிவைக்க மாட்டோம். அங்க ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங்க தெளிவா கொடுத்திருக்காரு. ஸோ நம்ம ஃபாரின் பாலிசின்றது பாகிஸ்தானோட இதை வச்சு பேஸ் பண்ணி தான் ஷேப் அப் பண்ணி போக போகுது. அந்த நாடு உள்ள இருந்து உடையறதுக்கான எல்லா விதமான சூழ்நிலைகளையும் அவங்க உருவாக்கிட்டாங்க. குறிப்பா அசீம் முனீர் அந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சு வைப்பாப்புல. அதற்கான அபிஷியலா ஒரு பிள்ளையார் சொல்லிய இந்த ஒரு பேச்சு மூலியமா மோடி அவர்கள் போட்டிருக்காரு. உங்க கமெண்ட்ஸ் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.